நேரா கிளம்பி எடப்பாடி எப்ப வராரு? மாத்திட்டே சொன்ன மாதிரி பேனர்லாம் மாத்தியாச்சு, அண்ணாமலை மாத்தியாச்சு.
அண்ணாமலை மாத்தியாச்சு.
எதை சொன்னா அதெல்லாம் செய்யறோம். நீ கிளம்பி வாயா, நீ எதை சொன்னாலும் சரி. இப்படி சிரிப்பு ஆள் கம்மியா பாத்தீங்களா? ஓவர் எடப்பாடி ரசிகர் தலைவர் இல்ல, கம்மியா உட்கார்ந்து. இதுதான் பச்சை தமிழ்.
இயல்பா தானே உருவானாரு பழனிசாமி. அவர் ஒன்றும் முத்துவேல் கருணாநிதியின் குடும்பத்தில் பிறந்து வந்தவர் அல்ல இல்லையா? அந்த மாதிரி பெரிய குடும்பத்தில் பிறந்து வந்தவரா? வெள்ளமடி வச்சிருந்தவர் தானே? எப்படி தலைவராக வர முடிந்தது? இதான் நேச்சுரல் செலெக்ஷன்.
நேற்று வரைக்கும் நம்மளை விமர்சிச்சவன் யாருன்னு தெரியுதா? நம்மளை ஏன் விமர்சிச்சான்னு தெரியலையா? இந்த பதிவை முழுசா கேளுங்க, அப்பத்தான் தெரியும். திமுகவோடு நம்ம போய் சேர்ந்து விடக்கூடாதுன்னு அண்ணா திமுக இருக்கணும் பாமக காரனும் எவ்வளவு உழைக்கிறான் தெரியுமா? அடாடாடாடாடா. ஒரு காலத்துல ஒரு மன்னராட்சியை கவுத்த அங்க இருக்கக்கூடிய மக்களை நம்ம கிட்ட சேர்க்கறதுக்கு ஒவ்வொரு மன்னனும் எவ்வளவு பெரிய போர்க்களத்தை எதிர் நடத்தினா, அதுக்கான தளபதிகளை நியமிச்சான், சேனைகளை நியமிச்சான், பெரும் படையை திரட்டுனான், என்னென்னமோலாம் செஞ்சு ஒரு ராஜ்யத்தை கைப்பற்றினான். ஆனா இன்னைக்கு செஸ்ட் கொஞ்சோன்னு எலும்பு துண்டு மாதிரி கொஞ்சம் பணத்தை கொடுத்தா அடாடாடாடாடா, காலையில எடுத்து யூடியூப்பை பார்த்தா ஒரு பக்கம் எடப்பாடியை புகழ்றான், ஒரு பக்கம் திமுக ஸ்டாலினை புகழ்றான். எவனும் நியாயத்தையோ தர்மத்தையோ பேசுறதுக்கு இங்க கிடையாது. ஆனா தேமுதிகவை விமர்சிக்கிறதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்றான். காரணம் என்னன்னா, எவங்கிட்டையும் கை கட்டாம வாய் மூடாம எதிர்த்து நின்று தில்லா பேசக்கூடிய தைரியம் தேமுதிக தான் இருக்கு. இன்னைக்கு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்தார், அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு நிலையில வந்தார், அதெல்லாம் அவருடைய சாமர்த்தியம். இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டார், அவருக்கு பெரிய அளவுல வெற்றி கிடைக்கும், அவர் தான் நாளைய முதலமைச்சர் அப்படின்றான். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் எதுக்கும் பயப்பட மாட்டாரு, அவர் சிறப்பா செயல்படுறாரு, அவர் ஒரு பெரிய கட்டத்துக்கு போயிடுவாரு, அடுத்த முதலமைச்சர் அவர் தான் அப்படின்றான். இந்த பக்கம் பாருங்க, பாமகவை குடும்ப சண்டை, சொந்த சாதிக்காரனே வெறுத்து ஒதுக்குறான், அதை பத்தி விமர்சிக்கல. அண்ணா திமுகவோட பேசுறான், திமுகவோட பேசுறான், விஜயோட பேசுறான், மூணு பக்கமும் பேசிக்கிட்டு இருக்க பாமக விமர்சிக்கிறதுக்கு இங்க ஒருத்தனுக்கும் கிடையாது. காரணம் என்ன? பணம். ஆனா இது வரைக்கும் ஒரு விமர்சகர்களை வைக்காம நேர்மையா அரசியல் செய்கின்ற ஒரு இயக்கம்னா அது தேமுதிக மட்டும்தான். இன்னைக்கு இந்த தமிழா பாண்டியா இருக்கட்டும், சவுக்கு சங்கரா இருக்கட்டும், அவங்க பேசுறதை கேளுங்க, ஒரு என்ன சொல்றது, பச்சோந்தித்தனமா பெரிய உத்தமன போல. நம்ம வந்து எடப்பாடியை பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு எதுக்கு, நம்ம கட்சியை வளர்க்கறது தான் நம்ம பார்க்கணும். ஆனா ஒரு உண்மைக்கு புறம்பான செய்திகளை ஒரு பக்கம் திமுகவை புகழ்றது, ஒரு பக்கம் அண்ணா திமுகவை புகழ்றதை பார்த்தா இதுக்கு மத்தியில தான் இந்த தேமுதிக அரசியல் நடந்துகிட்டு இருக்கா. இதுல நாம தோல்வி அடையிறோம்னா சர்வசாதாரணம். இதுல சீமான் பாருங்க, எல்லா பேத்துக்கும் பணம் கொடுத்து வச்சிருக்கான். ஒரு கட்சிக்காரன் கூட இன்னைக்கு ஒரு மாநாடு நடந்துச்சு, நாம் தமிழர் மாநாடுன்னு கோவையில, கூட்டமே வரல, வெறும் ஒரு இருபதனாயிரம் பேருக்கும் கம்மி. கேட்டால் நாங்கள் முப்பத்தாறு லட்சம் வாக்கு எடுத்துட்டோம், மூன்றாவது பெரிய கட்சி நாங்கள், அப்படி இப்படின்றான். கூட்டம் நடந்ததா யாருக்குமே தெரியலன்றான். ஒரு பொதுக்கூட்டத்தை போல நடந்திருக்க ஒரு மாநாடு, ஒரு கேவலம் கட்ட அந்த நிகழ்ச்சியும் கூட மறைக்கிறாங்க ஊடகத்துல. கேட்டா எங்களுக்கு செல்வாக்கு வந்துருச்சு, எங்களுக்கு வந்து அதிகாரம் வந்துருச்சு, நாங்கள் வந்து டெல்லியில போய் மூன்றாவது தேர்தல் கட்சின்னு சொல்லி எங்களுக்கு இடம் கொடுத்தாங்க, நாங்க போய் தேர்தல் கலந்தாய்வு கூட்டத்தில் நடந்துக்கிட்டோம் பாருங்க. அடாடாடா, என்ன ஒரு மீடியாவை பார்க்கறதுக்கு கடுப்பா வருது, கடுப்பு ஆத்திரம் தான் வருது. ஏன்னா உண்மைக்கு இவ்வளவு ஏடி ரைடு நடக்குது, இவ்வளவு அட்டூழியங்கள் நடக்குது, ஒருத்தன் கூட பேசுறதுக்கு ஆள் இல்லை, விவாதம் வைக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனா விஜய்க்கு எத்தனை சீட்டு, விஜய் இங்க வருவாரா அங்க போவாரா, விஜய் எப்படிப்பட்டவர், விஜய் அப்படிப்பட்டவர், ஐயோ, ஐயோ, முடியல, என்னால முடியல. ஆனா உண்மையிலே இந்த களத்துல நின்று ஒரு போராளியா போராடி தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சி வச்சிருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் வந்து உண்மையிலே ஒரு சல்யூட்டு தான் வைக்கணும். இவ்வளவு போர்க்களத்தை மத்தியில ஒரு பெண்ணா துணிஞ்சு நின்று கட்சி முடிவு எடுத்து தில்லு வேணும், அதுக்கு தில்லு வேணும், தைரியம் வேணும், திராணி வேணும். அந்த திராணியும் தில்லும் தைரியம் தேமுதிக தொண்டனுக்கு மட்டும்தான் இருக்கு.